Good morning friends. மாயப்பொண்ணோட காலை வணக்கம். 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 Good morning. Good morning பாப்பா. ஃபஸ்ட்டு வரைக்கும் வாங்கிட்டு ஓடி போயிட்டா. ரெண்டாவது வரைக்கு, செகண்ட் வரைக்கும் மாயப்பொண்ணுக்கு. ஃபஸ்ட்டு வரைக்கும் அவள் தான் வாங்கிட்டு போயிருக்கா. இந்த என் பையன் முத்துக்குரும்பு வந்து ரொட்டி வாங்கியிருக்கேன். கால் வலிக்குது அவனுக்கு. மண்ணு தோண்டினான். எலுமிச்சை மரத்தடியில் போய் மண்ணை பறிச்சிருக்கேன். பையனுக்கு கால் வலி. அதனால இப்போ வரைக்கும் சாப்பிடாம படுத்து கிடக்கு குழந்தை. கொண்டா என் குழந்தை காலை அமுச்சு விட்றேன். அம்மா கொண்ட பார்க்குற தங்கம்மா வைரம் அது. அம்மா அமுக்குவாங்க, அம்மா அமுக்குவாங்க. பாப்பாவோட கால் தொட்டு பார்ப்பாங்க. தொட விட மாட்டார், ஒரு தொட விட மாட்டார். தங்கம் வைரம் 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 வைடூரியம். என் ராஜா மந்திரி ரோஜா பூ அழகு ராஜா கண்மணி. என் கண்மணி எங்கே இருக்கார்? என் கண்மணி, என் லட்டுமணி. ஏய் முத்து, அம்மா காண சொன்னீங்களாம்மா? அம்மா காண சொன்னீங்களா? தங்கம் தங்கம் அம்மா காணாதீங்களா? உன் கால் வலிக்குதுமா என் பிள்ளைக்கு. என் பிள்ளை கால், பிள்ளையோட காலெல்லாம் வலிக்குதுமா, கண்ணெல்லாம் வலிக்குதுமா. கொல்ல வேலை பார்த்துருக்காருமா அவர். மாயப்பொண்ணு வாங்க, உட்காருங்க உட்காருங்க, ரொட்டி வாங்கிட்டு போங்க. இந்தா. அவனை என்ன செஞ்சிட்டீங்க? நீ கடிச்சியாடி? கடிச்சு வச்சியா? முத்தை கடிச்சியா? பசி பிள்ளைக்கு கடிச்சு வச்சிருப்பா போல பயலை, குட்டி பயலை, செல்ல பயலை, இன்னும் பெட்ட வர குழந்தைய. என் குழந்தை தூங்கு படுத்துருச்சு, கால் வலிக்கு என் குழந்தைக்கு. அவர் ரொட்டி வாங்கிட்டு போய் சாப்பிட்றா. இந்த மாதம் நல்லா மழை பெய்ய வேண்டிய மாதம். ஆவணி புரட்டாசிலாம் மழை பெய்யணும். ஆவணி மாதம் பிறந்து எவ்வளோ நாளாச்சு, இன்னும் மழையை காணோம். ரொம்ப வெயில் அடிக்குது, சித்திரை மாதம் வெயில் மாதிரி 7 மணிக்கெல்லாம். உங்கள் ஊரில் வெயில் அடிக்குதா மழை பெய்யுதா மக்களே சொல்லுங்கள். என்னோடய இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? என்னோடய டாக்ஸு பசங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வேறு மாதிரி இவங்களை எடுக்க சொல்கிறாங்க. பார்க்குக்கெலாம் கூட்டிட்டு போய், நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்க்கெல்லாம் கிடையாது. நான் வந்து திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் குடியிருக்கேன். அவர் காக்கா வந்தானே விரட்டுறா. இங்கே வந்து பீச்சோ பார்க்கோ இல்லை. நாங்கள் ஒரு கிராமப்புறத்தை சார்ந்து வாழ்கிறோம். தெருவில் எல்லாம் நாயை கூட்டிகிட்டு போக முடியாது. நிறைய ஸ்ட்ரீட் டாக் நிறைய இருக்குது, சண்டை வந்துடும். பசங்க வீட்டில் இல்லாதனால ஆம்பளை பையங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா பிடிச்சிட்டு போய் இழுத்துட்டு போனால் சண்டை வந்தாலும் இழுத்துட்டு வந்துடுவானுங்க. ஆனால் பசங்க இல்லை, நான் மாத்திரம் இந்த நான் 3 டாக் இருக்காங்க, பப்பு இருக்காங்க, மாயா முத்துக்குறும்பு 3 பேர் இருக்காங்க. மாயா முத்துக்குறும்புமே திரும்பியும் செயினில் ஒரே மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு ஓயாமல் 3 பேரே 3 தடவை தனித்தனியாக கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல. அதனால தாங்க கூட்டிகிட்டு போக முடியல. வெளியில் வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. அவுத்து விட்ருவேன் நான். வீட்டில் நிறையா இடம் இருக்குது. காலையில் நைட்டே அவுத்து விட்டோம்னா காலையில் வரைக்கும் பாவம். வா இந்தையா ரொட்டி தின்னு வா தங்கம், ரொட்டி சாப்பிடுங்க. வாமா தங்கம், என்னாச்சு தங்கத்துக்கு? வாங்க ரொட்டி சாப்பிடுங்க. மாயந்தா வா. தனித்தனியாக வாக்கிங் கூட்டிகிட்டு போவோம். ஒரு டாக் இருந்தால் நல்லா காலையில் எழுந்திரிச்சோன்னே செயினை போட்டு கூட்டிகிட்டு போகலாம். இவங்க 3 பேரையும் கூட்டு போய் இழுப்பாங்க, என்னைய இழுத்து கீழே தள்ளி விட்ருவானுங்க. அவ்வளோ ஸ்பீடாக இருப்பானுங்க 2 பேரும். பப்புவை கூப்பிட்டு போகலாம், பப்பு இழுக்க மாட்டா. அவளே கூட ஒரு நேரத்துக்கு இழுப்பா. இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பானுங்க, இழுப்பானுங்கன்னா கீழே குப்புற விழுந்து புதையல் எடுக்க வேண்டியதான். ஆமாம், அதனால தான் இவங்களை வேறு வித்தியாசமான இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியல. முத்துக்குறும்பு வாயா மாயா, இந்த மாதிரி ரொட்டி வாங்கிக்க. எங்களுக்கு காலியோட நிறையா இருக்கிறனால நைட்டில் அவுத்து விட்டோன்னா விடிய விடிய அவங்க வாட ஓடி திரிவாங்க, நல்லா விளாடுவாங்க. இப்போ காலையில் 8, 8:30 ஆயிரும் இவங்களை அடைக்கிறதுக்கு. அப்புறம் பப்பு அவுத்து விட்டு ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும் ஓடிட்டு திரிவா. அவளை அடைச்சி விட்ருவோம். பகல் பூரா கேட்டை திறந்து எப்போ பார்த்தாலும் யாராவது வருவாங்க போவாங்க. அதனால் நான் கேட்டை திறந்துக்கிட்டு மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. டபக்குன்னு வெளியில் ஓடிடுவானுங்க. போனால் ரோட்டில் மெயின் ஹைவே பக்கத்துலேயே, இங்கேருந்து ஒரு 5 நிமிஷத்தில் ஹைவே இருக்குது. 5 நிமிஷம் கூட ஆகாது, 4 கட்டடம் தாண்டே ஹைவே. அதனால் ரோட்டுக்கு போயிருன்ட்டு ஒரு பயம். கண்டிப்பாக பப்புவெல்லாம் சொல்லி பேச்சு கேட்காது. கூப்பிட கூப்பிட ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம பின்னாடியே ஓட ஓட ரோட்டுக்கு ஓடிடுவா. பஸ்ஸு எனி டைம் பஸ்ஸு ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும். பஸ்ஸு லாரி காருண்டு. இவங்களும் மாயா கூட ரொம்ப நாளாக அந்த ஜெட்லி செத்தவனோட சேர்ந்து நல்லா ரோடு வரைக்கும் போயிட்டு தெரிஞ்ச ஆஃபீஸாக இருக்குதுக்குன்னு. அதனால் அவளுக்கு கொஞ்சம் விவரம் தெரியும். முத்துக்குருமனுக்குன்னு ரோடே என்னன்னு தெரியாது. அவனை நான் தனியாகவும் கூப்பிட்டு போனது கிடையாது. விட்டனா பாவம் தெரியாமல் போய் அடிபட்டு போயிடுவான். அதனால் வந்து என்ன மாயா காலை கொண்ட பார்க்கலாம். அதனால் டிஃப்ரெண்ட்டான வீடியோ இவங்க விளாட்றது வைக்கிறதுலாம் எடுக்க முடியலை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அன்றாட இவங்களுக்கு ஒரு வரைக்கும் கொடுப்பேன் காலையில். மத்தியானம் ஆனால் 2 மணிக்கு சாப்பாடு போடுவேன். கொஞ்சம் நேரம் மத்தியானம் ஒரு 3 மணி வாக்கில் 10 நிமிஷம் அவுத்து விடுவேன். அப்போ பாத்ரூம் போய் யூரின் போயிட்டு போய் படுத்துருவானுங்க கூண்டில். அவ்வளோ இவ்வளோ சேட்டையெல்லாம் பண்ண மாட்டானுங்க. அப்போ கரெக்டாக கூண்டுக்கு போயிடுவான். மாயாலாம் முத்துக்குருமனை குச்சி எடுத்தாலே கூண்டுக்கு போயிடுவான். காலையில் ஆனால் அவங்கள அடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப ஸ்பீடில் இருப்பாங்க. நைட்டில் ஓடி ஓடி விளாண்டு வைப்பில் இருப்பானுங்க. பாருங்க, இவன் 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 இருக்கானே ஓவர் ஓவர். என் பையன் சொல்லுவான், என்ன இது சாம்பலில் புரட்டி எடுத்துகிட்டு வந்த மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு. அழகனை, என் அழகனை பொம்மை கண்ணனை. வாடி அழகி, கண்ணழகி, கண்ணழகு ரத்தனம், என் கண்ணழகு ரத்தனம். அது கண்டுக்காமல் போதாம்மா. டாமி எங்கம்மா? டாமி உடனே இவனுக்கு முதல் ஒரு டாமி வாங்கி கொடுக்கணுங்க. டாமி டாமிங்க டாமிங்கடா டாமி காணோம். சின்ன டாமி பெரிய டாமி எடுத்துகிட்டு அம்மாட கொண்டா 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 டாமி கொண்டாங்க. டாமி அதை பாரு, புள்ள டாமின்னு கொண்டு வந்து கொடுக்குது பாரு குழந்தை. இந்த என்னைய போட்டு எடுக்க சொல்கிறது, அப்புறம் இவனும் காலை வச்சு அமுக்கி பிடிச்சிக்கிறது. இதான் இவனோட விளையாட்டே. அது இல்லை இல்லை, அம்மா கூட விளாட்றான்டா. வாமா எந்த ரொட்டி வாங்கிக்க மாயா, இந்தா எடுத்து கொடுக்குறது பாருங்க. எடுத்து இப்படி கொடுப்பானா, நான் தூக்கி போட சொல்லுவான் அவன். எங்கே இருங்க, என்னை எடுத்து கொடுத்துட்டு ஏன் அவனும் பிடிச்சிக்கிறானாமா நானும் பிடிச்சிக்கிறேன். அப்புறம் எப்படி அம்மா தூக்கி போடுவேன்? அம்மா எப்படி தூக்கி போடுவேன்? டாமியை சுற்றி தரேன் அம்மா, கட்டி தரேன். அப்புறம் நான் தினம் கட்டி முடிச்சு போட்டு தருவேன். நீ இப்படி பிச்சு பிச்சு வச்சிருக்க, கொடு கட்டி தரேன் பாப்பா. செல்லம் கொஞ்சம் ஜிலுக்கு கொஞ்சம் அம்மாட்ட கொடுக்குறாராமா, இங்கே இருங்க, அம்மாட்ட கொடுக்குறாராமா, இங்கே இருங்க, இங்கே இருங்க, உரசிக்கிட்டு உரசிக்கிட்டு சொல்லம் கொஞ்சிக்கிட்டு முடிச்சு போட்டு தரேன். அம்மாட்ட எடுத்து கொடு, எடுத்து கொடுத்தா தானே முடிச்சு போடுவாங்க. நீ எடுக்க விட மாட்டே, காலை வச்சு அமுக்கி வச்சிருக்கல பாப்பா, காலை வச்சு அமுக்கி வச்சிருக்க.
தங்கம் காலை வச்சு அமைக்கி வச்சிருக்காரு, காலை வச்சு அமைக்கி வச்சிருக்காரு. அப்புறம் கொடுத்தாதான் அம்மா முடிச்சு போட்டு தருவேன், நீ விளாடுவ. டாமி எங்க? டாமு எங்க? நீ ரொட்டி தின்னு, டாமி ஒன்றும் கொடுக்க வேணாம். டாமி கொடுக்க டாமின்ட்டா எடுத்துகிட்டு வருது. இதான் டாமி அம்மா. இவருக்கு ஒரு பொம்மை வாங்கி தரணுங்க. இந்த பொம்மை வாங்கி கொடுக்கணும் என் பிள்ளைக்கு. தீபாவளி டயத்துல போய் வாங்கி கொடுக்கணும் கடைக்கு போகிறதுக்கே. ஐயோ பாதி டாமியை வச்சுட்டேன். இல்லை இல்லை, சும்மா சும்மா விளாட்றான் மாயா. சும்மா சும்மா விட்டுரு. சும்மா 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 ஹே. ஓ சரி, இந்த ரொட்டி வாங்கி இந்த அவ என்கிட்ட புரண்டிக்கு வந்துட்டு அவள் வந்துடுவா சண்டைக்கு. அவனை அடித்து விரட்டுறதுக்கு மாயா பொண்ணு. நீ ரொட்டி எடுத்துக்கோ வா. இந்த இந்தா துணி தின்னக்கூடாது, நூல் வாய்க்குள்ளே போய்க்கிறோம். இந்த நூல் வாய்க்குள்ளே போய்க்கிறோம்டா. நம்ம எடுக்கிறேன். டாமி வேணாம், டாமி வேணாம் வா பாப்பா, டாமி வேணாம்டா வாடா. டாமி வேணாம், ரொட்டி எடுத்து நீ வா. அந்த டாமியை தூக்கிக்கிட்டே திரிவாருன்னு இதுதான் டாமி அவனுக்கு. வா வா உட்காரு உட்காரு. அப்பா டாடி எங்கம்மா? டாடி சவுண்டு கேட்குதா? இந்த பாரு கிறுக்கி கணக்கு எவ்வளோ துணிகளை கழிச்சு வச்சுருக்கான் பாருங்க. அதெல்லாம் இதான் அவனோட டாமி. உட்காந்துட்டான். ரொட்டி சாப்பிடுமா, டாமி வேணாம், அப்புறமேட்டு விளாடலாம். வா தங்கம், ரொட்டி தின்னு. என் குழந்தம்மா அது, என் குழந்த பையம்மா, தங்க குழந்தம்மா. விட்டு விட்டு ரொட்டி சாப்பிடு டாமி வா. துணி வேணாம் வேணாம் டாமி வேணாம்டா, பாவாடை இப்படி கடிச்சா அப்புறம் நெஜத்துக்கு பொம்மையை கொடுத்தோம்னா எப்படி பிப்ப நீ. வா இந்த மாயா, உனக்கு ரொட்டி வேணாமாடா? முத்து குறும்பா, குறும்பு எங்க? குறும்பு குறும்பு குறும்பு. டாடி எங்க? டாடி டாடி எங்க? இங்கே டாடி சத்தம் கேட்குது, டாடி சத்தம் கேட்குது. ஆத்தடி ஆத்தடி, டாடி சத்தம் கேட்குது. நீ போய் பார்க்கல டாடிய? மாய பொண்ணு டாடியை பார்க்கலையா? முடிய என்ன இருக்கு? ட்ரிம் பண்ணி.